ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இதுதான்டா பெஸ்ட்டு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு, பயங்கரமாக பண்ணியிருக்கீங்கடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸே காண்டாகி கடைசி பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டாரு. மீதி நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் நாளைக்கு வந்து எல்லாத்தையும் செய்வார் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு கூறுகட்ட கூமுட்டைங்க கண்டஸ்டன்ஸாக வந்தால் இந்த பிக் பாஸ் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். சரி, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாருங்க நீங்கள் சொல்லுங்கள். ஸ்டூடெண்ட்லேருந்து யார் நீங்களே சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட சொல்கிறேன். யார்? அரோரா நல்லா பண்ணாங்களா? சரி, ஓகே. வேறு யார் சொல்லலாம்? விக்ரம், ஓகே. சுபிக்ஷா, யாரை நீங்கள் சொல்லுவீங்க? நீங்கள் நான் வந்து உங்களுக்கு இது சொல்கிறேன். எனக்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்களேன். திவ்யா ஒன்றும் பண்ணல, ஓகேவா? அரோரா ஓரளவுக்கு ஓகே. பியானாவும் துரு துருன்னு பண்ணுச்சு, பட் அதனால் அது வந்து ஒஸ்ட்டு தான். மிக்கலும் ஒஸ்ட்டு. ரம்யா ஏதோ பண்ணுச்சு, ஆனால் அது வந்து வெளியே தெரியல, ஓகேவா? அடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு சாண்ட்ரா அதுவும் ஒன்றும் பண்ணல. அடுத்து கானா வினோத் கமருதீன் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓகே பண்ணாங்க. சபரிநாதனும் நல்லா தான் பண்ணார், ஓகே. ஸோ இப்போ இதுலேருந்து தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். எந்த வகையில் நீ வந்து பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக ரம்யாவை நீ செலக்ட் பண்ண அப்படிங்கிறது தெரில. அவங்க என்ன பெஸ்ட்டாக பண்ணாங்க? அவங்க பண்ணாங்க அவ்வளோதான், தவிர பெஸ்ட்டாக எனக்கு தெரியலையே அப்படிங்கிறது தோணுச்சு. கரெக்டாக? திவ்யா ஒன்றும் இல்லை. அரோரா எனக்கு தெரிஞ்சு சூப்பர். அரோரா இல்லை கமருதீனுக்கு வந்து கொடுத்துருக்கலாம் பெஸ்ட்டில். அதில் எல்லாம் சேர்ந்து ரம்யா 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 ரம்யான்ட்டு ரம்யா சொல்லி விட்டாங்க. இது யாரா அவங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் ரம்யாவாடா, எவ்வளோ கேவலம் பாருங்க. சரி, அடுத்து நீங்கள் ஒர்ஸ்ட் எடுங்க. ஒர்ஸ்ட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கானா வினோத் தான் ஒர்ஸ்ட்டில் எவ்வளோ இருக்கா எங்கள் ஸ்டூடெண்ட்டில்? நான் சொன்ன இது திவ்யாவில் என்ன பண்ணா? பாரு மட்டும் தான் கரெக்டாக சொன்னாங்க திவ்யான்ட்டு, மிச்சம் எவனுமே சொல்லவே இல்லை. சாண்ட்ரா ஒரு நாயும் சொல்லலை. இவங்களுக்கு ஒரு போட்டியும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பெஸ்ட்டு வாத்தியார் பிரஜனா, அவன் என்னடா பண்ணா? அவன் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான்டா. பிரின்சிபலாக சைலண்டாக இருந்திருக்கான், அவ்வளோதான். அதுக்காக பிரின்சிபலாக ரோல் நல்லா கரெக்டாக பண்ணானா? ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் ஃபேவர் பண்ணால் சொம்படிச்சான். அது நீங்கள் அமித் பார்கவ் கொடுத்துருக்கலாம்ல. அமித் பார்கவ் நல்லா பண்ணார்ல, ஏன் கொடுக்கல? அப்போ எவ்வளோ அரசியல் போயிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ கேடுகடத்தனம் பண்ணுறாங்கன்ட்டு. சரியா? அதே மாதிரி ஒர்ஸ்ட்டு FJ, சரி ஓகே, அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஓகே. ஒர்ஸ்ட்டு FJ அது ஒன்று தான் கரெக்ட். பெஸ்ட்டில் ரம்யா கிடையாது, பெஸ்ட்டில் பிரஜன் கிடையாது, ஒர்ஸ்ட்டில் கானா வினோத் கிடையாது. இது எல்லாம் பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்து செம காண்டாயிட்டாருங்க. இந்த சாண்ட்ரா இண்டிவிஜுவல் விளாட போகிறேன் இண்டிவிஜுவல் விளாட போகிறேன்னால ஸ்ட்ரைட்டாக போய் அவ புருஷன் பேரான்னு சொல்கிறான். பிரஜன் தான் எனக்கு வந்து நல்லா பண்ணார் பிரின்ஸிபல் அப்படின்ட்டு. சாரா எவ்வளோ கேவலம் பாருங்க. ஏன் உனக்கு வேறு யாரும் கண்ணு தெரியலையா? கேட்டால் நான் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உருட்டுவா. அதே மாதிரி பார்வதிக்கு எதிராக எல்லாருமே இருக்காங்க பார்த்தீங்களா?
அரோராவே எனக்கு ஆச்சரியம், என்னடா இது இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஹைலைட்டே பண்ணல. ஏன் பண்ணல? அவங்க என்ன தப்பாக பண்ணாங்களா இல்லை என்ன பண்ணாங்க? இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திவ்யா வந்துட்டு எனக்கு அதாவது ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் டாஸ்க் கேட்குறாங்க, என்கிட்ட ஒழுங்கு பழகல அதனால நான் அவங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஏய், உங்ககிட்ட பழகுனா நீ எங்கேயாவது போய் பழகு, இல்லை ஒழுங்காக பண்ணு நீ. அவள் வந்து அடிச்சு விட்டா பார்வதி, எனக்கு திவ்யா தான், எல்லா நயன் நயன் இருந்தா இங்கே ரொம்ப நயன் நயன் இருந்தா அதனால நான் போடுறேன் அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சு. வீடி வாய்க்கு அங்கேயே தூக்கி சொல்லிட்டாங்க. அதாவது ப்ரெஸ்ஸில் நடந்துக்கிறத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணுற மூதேவி, இதுக்கு வெளியே ஒரு சில பேருக்கு பயிர் விட்டுட்டு இருக்காங்க இந்த மூதேவிக்கு. யார்? திவ்யாவுக்கு. என்னத்தை சொல்கிறது, ஒரு வெங்காயம் சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து வேறு என்ன இருக்குது? சாண்ட்ராலாம் வந்து அவ்வளோ பண்ணாங்க பெர்ஃபார்மன்ஸு, எவனுமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. பிக் பாஸ் பார்த்தாரு, இவங்களுக்கு சொல்லி பிரயோஜனம் கிடையாது, வாடா கொடுப்போண்டா அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் எடுத்துட்டு வா உள்ளே இருந்து அப்படின்னு சொல்கிறார். உள்ளே வந்தோடனே FJ Vinod, அதாவது மக்களில் நாங்கள் நம்மளுடைய சைட்லேருந்து பார்க்கணும், ஆடியன்ஸ் வியூலேருந்து. ஆடியன்ஸ் வியூலேருந்து பெஸ்ட் யாருங்க? பெஸ்ட் பார்வதி நான் சொல்கிறேன் ஆடியன்ஸ் வியூலேருந்து. ஒர்ஸ்ட் யாருங்க டீச்சரில்? FJ. Best Parvathi, worst FJ. கரெக்டாக நியாயமாக பேசணும். ஸ்டூடெண்ட்டில் பெஸ்ட் யார்? அதாவது வியானா கூட ஏதோ பண்ணா சரியா, அதுக்காக பெஸ்ட்டில் சேர்க்க முடியாது, ஒஸ்ட்லையும் சேர்க்க முடியாது, அதனால் அப்படி விட்டுடலாம். பெஸ்ட்டில் யாரை சொல்லுவீங்க? ஸ்டூடெண்ட்டில் ரம்யா சொல்லுவீங்க, அரோரா சொல்லலாம், ஓகே, அப்புறம் கமருதீன் சொல்லலாம், இல்லை விக்கல்ஸை கூட சொல்லு நீ, அவன் கொஞ்சம் இந்த மார்க்கிங் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை, பட் விக்கல்ஸ் கூட சொல்லலாம். சரியா? பெஸ்ட்டு எப்படிலாம் வந்து ஏமாற்றி இப்படிலாம் இருக்காங்க. ஒன்று பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, FJ இருக்காங்களே அவனுக்கு அடுத்த வாரம் கேப்டன்சிக்கு போகலான்னு சொல்லி ஒரு இது இருக்குது. ஏன்னா பாவா ஜெயிச்சிருக்கான் அவன். ஸோ ரம்யாவும் நம்ம பிரஜனும் சேர்ந்து போகிறப்ப இவனும் உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி, யார்? FJ உள்ளே போகலாம். இப்போ FJ வந்து போகக்கூடாதுன்ட்டார் பிக் பாஸ். ஏன்னா அவன் சொல்கிறதே கேட்க மாட்றான். பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடை வந்து ஒரு பண்ண மாட்றான், நான் சொன்னவொடனே நீங்கள் சொல்லுங்கள், நீங்களாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு பிக் பாஸ் வந்து அதை எடுத்துட்டார். இன்னொன்று சொல்லலாம், பிக் பாஸ் வந்து பிரச்சனை அடுத்த வாரம் கேப்டன் ஆக்கணும்னு சொல்லி பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ரம்யா ஆக்கணும் பண்ணாலும் பண்ணலாம். எவ்வளோ கேடு கட்டத்தனம் பாருங்கள். ஸோ ரம்யாவும் பிரஜனும் தான் வந்து அடுத்த வாரம் காம்படிஷன் தான் பெஸ்ட்டில். ஒர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா FJ வினோத்தும் ஜெயிலுக்கு போகிறாங்க. சேதுபதி அவர்களே தயவு செஞ்சு கேளுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.